சார் புஸ்ஸி ஆனந்த் சார், உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? தமிழ் வரலன்னா வர மொழிய பேசிட்டு மேடையை விட்டு கிளம்புங்க சார். அதை விட்டுட்டு தமிழை கொலை பண்ணாதீங்க சார் தயவு செஞ்சு. தளபதியின் தளமதியா, மாநாடு இல்ல மாடு நாடாம், 8 பேர் இல்ல 80 பேரா, இந்த எம்பளத்தி கும்பளத்தி கதையை நீங்க என்னைக்கு சார் விடுவீங்க? முன்னாடி பேப்பரை வச்சுட்டு தமிழை இவ்வளவு கொடுமையா பேசிட்டு இருக்கிறீங்களே, நீங்க என்ன தைரியத்துல தமிழை காப்பாத்துவேன், தமிழ் மக்களை காப்பாத்துவேன், தமிழ்நாட்டை காப்பாத்துவேன்?
மேடம் சூப்பராக பேசுகிறீங்க. யார் இப்படி பேசி வீடியோ போட சொன்னா? அடுத்தவங்க சொல்லி பேசுகிறீங்களா இல்லை சொந்த அறிவோடு பேசுகிறீங்களா? தமிழ் மொழி யார் நல்லா பேசுகிறாங்க, அவங்க வந்தாங்கன்னா நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்களா? நாட்டில் எவ்வளோ அநியாயம் அக்கிரமம் நடக்குது, அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டால் மக்கள் பார்ப்பாங்க, மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க, மக்களுக்கு ஏதோ ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதை விட்டுட்டு முட்டாள்தனமாக ஒருத்தருக்கு பேச தெரியல அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறீங்க. இதனால மக்களுக்கு என்ன பலன்? 5 காசு கூட பிரயோஜனம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் 50 வருஷமாக தமிழ் மொழி பேசி நாட்டுக்கு என்ன நல்லது செஞ்சுருக்காங்க? நாடு குட்டிச்சோறாக தான் போய் கிடக்குது. உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து வயசு ஆகிடும். அதை முதல்ல போய் பாருங்கள். வயசு ஆகிறதுக்குள்ளே போய் உங்கள் பிரச்சனையை போய் பாருங்கள். நன்றி.